நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பூவாராணி. நான் எனர்ஜி ஹீலராக இருக்கேன். ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜஸ், சனத்குமாரா கடவுள், முருக கடவுள், தமிழ் கடவுள், தெய்வம் சொல்லக்கூடிய மெசேஜஸ், எல்லா மெசேஜஸும் உங்களுக்கு கொடுக்கறதாகவே இருக்கேன். நான் வந்து கவுன்சிலிங்கும் பண்ணுறேன், டீச்சிங் பண்ணுறேன். ப்ளஸ் யாரெல்லாம் சரியாக படிக்க முடியலையோ, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு ஹீலிங் பண்ணி உதவியும் செய்கிறேன். இதை மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம், தியானம் பண்ணலாம். நம்ம நமக்கான வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ, நம்ம எப்படி வெற்றியை ஈர்க்கிறது, வளமையை ஈர்க்கிறது, ஆரோக்கியத்தை சீக்கிரமாக கிடைக்கிறது, நமக்கு என்ன வேணும் லைஃப்பில், ரொம்ப சிம்பிள் இல்லையா? வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக எளிதானது. அப்போ ரொம்ப எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, எப்படி வளமையாக இருக்கிறது, எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக வச்சுக்கிறது, இதுதான் நமக்கான தேவை. அது எல்லாமே வந்து நமக்கு இந்த செய்திகள் மூலமாகவே கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதத்துல உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்தும் சனத்குமார கடவுள்கிட்ட இருந்தும் உங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா? நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அதை பார்க்கலாம். Your future is in your hands. You just have to plant the right seeds. உங்களுடைய எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து சரியான நேரத்தில் சரியான விதைகளை விதைக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவரவர் ஃபியூச்சர், எல்லாருக்குமே எதிர்காலம் அவரவர் கையில் தான் இருக்குது. நேற்றைக்கு நடந்தது அப்படின்னா அது வந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ எதிர்காலம் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கையில தான் இருக்குது. அதை எப்படி நம்ம ஜெயிக்க முடியும், அந்த இலக்கு நோக்கி எப்படி போக முடியும் அப்படின்னா சரியான விதைகளை இப்பயே விதைக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விவசாயிகள் கூட என்ன செய்வாங்க, இந்த மாதத்துல இதை விதைச்சா நமக்கு இந்த அறுவடை வந்து சிறப்பா இருக்கும்னு அவங்க தெரிஞ்சு விதைப்பாங்க. அதே மாதிரிதான் நமக்கும் ஒரு விதை நல்லா வளரணும், ஒரு மரம் செடி எல்லாமே நல்லா வளரணும், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது நமக்கு? எல்லா விஷயங்களும் வேணும். நல்ல தண்ணி வேணும், நல்ல இடம் வேணும், பதப்படுத்தப்பட்ட நிலம் வேணும். அதே போல நமக்கும் வந்து ஒரு இலக்கை நோக்கி நம்ம அடையணும் அப்படின்னா எல்லாமே வேணும். ஃபர்ஸ்ட் பிளானிங் வேணும், அடுத்த ஆக்ஷன். நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா நல்லா பிளான் பண்ணணும். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், அஞ்சு மாதத்துக்கு என்ன பண்ண போகிறோம், பத்து மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறோம், ரெண்டு வருஷத்துக்கு என்ன பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கூட ஒரு பிஎஸ்சி பிஏ அப்படின்னா அவங்க பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருவாங்க இல்லையா? எப்போ வந்து எக்ஸாம் வரும், எப்போ ஹாலிடேஸ் வரும், நீங்கள் எப்போ என்றால் எப்போ ஃபினிஷ் ஆகும் எல்லாமே. அப்போ அதே போல் நீங்களும் ஒரு பேக்கேஜ் மாதிரி இருக்கீங்களா யோசிச்சு பாருங்க. அப்போ மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே வந்து ஓம்னு சொல்லுங்க, ஓம் டைப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்கள் கையில தான், உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில தான் இருக்குது. சரியான விதைகள் விதைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இப்போ விதைகள் இருக்குது, நல்ல விதைகள் தான். அதை வந்து இப்படி தூவி விட்டா, ஓட்டில் தூவி விட்டா வளருமா? வளராது. அதுக்கு முக்கியமான வந்து என்ன தேவை? நல்லா பதப்படுத்தப்பட்ட நிலம் தேவை. நிலம் மட்டும் இருந்தால் போதுமா? தண்ணி வேணும், சூரிய வெளிச்சம் வேணும், எல்லாமே தேவைப்படுது இல்லையா? அந்த மண்ணில் தாது பொருட்கள் இருக்கணும், நல்ல மினரல்ஸ் இருக்கணும், நல்ல நியூட்ரியன், நல்ல வாட்டர் வேணும், தண்ணி வேணும், எல்லாமே வேணும். அப்போ அதே போல தான் உங்களுக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் ஜெயிக்க போகிறீங்க, ஜெயிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கான திறமைகள், உங்களுக்கான நேரம், உங்களுக்கான எனர்ஜி எல்லாமே வந்து நீங்கள் சேகரித்து எதிர்காலத்தை நோக்கி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தானாகவே வந்து கிடைக்கும். நன்றி.